வணக்கம். நான் வந்ததுலேருந்து கனி சார் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், சார், தமிழ் பேசுகிறது வந்து கொஞ்சம் தப்பு இருக்கும், எப்படி இருக்கும், அதெல்லாமே எனக்கு அதே ஒரு டென்ஷனில் தான் இருந்தது. பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், இந்த படம் லைக் எனக்கு ஒர்க் பண்ண முடிஞ்சதிலும். அதுவும் I have to thank Nanda sir. என்னை கூப்பிட்டு இந்த கதை சொல்கிற டைமிலும் ரொம்ப நம்பிக்கையோடு தான் எனக்கு இந்த கதையெல்லாம், இந்த கதாபாத்திரத்தை எனக்கு நரேட் பண்ணார். ஸோ அதுவும் லைக் இனிஷியலி இருந்து லைக் கதை நரேட் பண்ணுற டைமில் இருந்து பார்த்தீங்கன்னா, சார் வாஸ் வெரி கீன். ஒவ்வொரு கேரக்டரும், கனி சார் பண்ணுற கேரக்டரில் ஆனாலும், குழந்தைகள் பண்ணுற கேரக்டர் ஆனாலும், எனக்கு கொடுத்த சுமதின கேரக்டர் ஆனாலும், எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவாக, it was very crystal clear about all the characters. அதுவும் எனக்கு ஸ்பாட்டில் வந்து லைக் அந்த சுச்சுவேஷன் நரேட் பண்ணி கொடுக்குற டைம்ல எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணார். Thank you sir for helping me for building, இல்லைன்னா அந்த சுமதின கேரக்டர் பில்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் எனக்கு அது இருந்தது. அண்ட் கனி சார், அவர் தான் என்னை தமிழ் சினிமாக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ ரெண்டு இதில் எனக்கு I was டென்ஷனில் இருந்தது, லைக் எப்படி கனி சார் கூட ஒர்க் பண்ணுற டைமில் தப்பு வருமோ, எக்ஸ்ப்ரெஷன் எப்படி, அதெல்லாமே பயங்கரமாக டென்ஷனில் இருந்தார். ஆனால் எப்படி நாடோடிகளில் ஒர்க் பண்ணாரோ, இல்லைன்னா எனக்கு சொல்லி கொடுத்தாரோ, அதே மாதிரி தான் எனக்கு இதிலும் சின்ன சின்ன விஷயங்கள், நீ அப்படி பாரு, இந்த மாதிரி டைலாக், சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருந்தது. ஸோ நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் for giving me a godfather, இல்லைன்னா ஒரு பெரிய டைரக்டர் ஒரு ஆக்டர் எனக்கு. Is like your godfather for me in Tamil cinema. அதை நான் சொல்லி தான் ஆகணும். ஏதாவது இருந்தான்னா கூப்பிட்டு கேட்பாரு நான், சார் இந்த மாதிரி வந்திருக்கு, அது வேணுமா வேண்டாமா எல்லாம். So anyway, I'm very thankful to God and இங்கே வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் நான் I I have to say, இந்த படம் பியூட்டிஃபுல்லான படம். நான் படம் பார்த்ததில்லை இது வரைக்கும். ஆனால் நிறைய பேர் படம் பார்த்து நந்தா சார் அப்பப்போ கூப்பிட்டு, மேடம் இந்த மாதிரி படம் பார்த்துருக்காங்க, எல்லாரும் அப்படி ரொம்ப பாராட்டுறாங்க. லைக் அதெல்லாம் கேட்குற டைமில் நானே லைக் I was like, நிஜமா அப்படி இருக்கா, அப்படி சொல்லியிருக்கா சார் நான் பண்ண கேரக்டரை பற்றி? அதெல்லாம் அப்படியெல்லாம் தான் மனசில் இருந்தது. பட் இங்கே வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்த டைம்லும் நிறைய டைரக்டர்ஸ், லைக் ஆக்டர்ஸ் எல்லாருமே அவரோட ரிவ்யூஸ் சொல்கிற டைமில் I was like, yeah, something magic has happened in this film. அப்படி ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. So thank you so much for எல்லோரும் இங்கே வந்ததிலும் ரொம்ப நன்றி. And please do promote Thirumanickam. And இது ரொம்ப நல்ல ஒரு ஃபிலிமாக இருக்கும். நேர்மையான, எல்லாரும் சொல்கிற மாதிரி நேர்மையான ஒரு நல்ல குட்டி கதையை மக்களுக்காக நந்தா சார் என்ன சொல்கிறது, பில்ட் பண்ணி வச்சிருக்காரு. Thank you, thank you so much.
எனக்காக எப்பவுமே குரல் கொடுப்பாரு, இப்போ குரல் கொடுக்குறது ஹெல்ப் பண்ணுறாரு. நன்றிண்ணா. நான் வந்து ரெண்டு விஷயத்த நான் வந்து ஃபார்முலா வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து புத்தர் சொன்ன உன் மனம்தான் விதி, அதுதான் நான் வந்து ஃபார்முலா வச்சுருக்கிறேன். இன்னொன்று வந்து ஓடிக்கொண்டே பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த ரெண்டு தான் வந்து இன்ன வரைக்கும் ஓடுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இந்த திருமாணிக்கம் வந்து ஊர் கூடி இழுத்த தேர். இந்த வடத்தை வந்து எல்லாருமே ஒவ்வொரு கைப்பிடிச்சு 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 ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கதையை முத முதல்ல நான் சுபாஷ் சந்திர போஸ், திருப்பதி சுபாஷ் சந்திர போஸ் சொன்ன உடனே எப்பயுமே என்னை திட்டிட்டு இருப்பார், என்னை பாராட்ட மாட்டார். முதல் முதல்ல பாராட்டு வாங்கி கொடுத்த கதையாக அவர் நம்பி மேலே உடனே லிங்குசாமி சார்ட்டை கூட்டிகிட்டு போய் நீங்கள் இந்த கதையை சொல்லுங்கன்னு சொல்லி அன்னைக்கே அங்கே இருக்க டைரக்டர்ஸ் பன்னீர்செல்வம், பிருந்தா சார் எல்லாத்தையும் கதையை சொல்ல சொல்லி இது வந்து படமாக வேண்டிய கதை அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டது அவங்க. அதுக்கப்புறம் சில பல காரணங்களால் வந்து காலதாமதம் ஏற்பட்டதுன்னா ராஜா செந்தில் மூலம் சீப்பர் ரவிக்குமார் சார் வந்து இந்த படத்தை ஆரம்பித்தார். இன்னைக்கு இந்த படம் வெளியே வந்த ஃபர்ஸ்ட் காப்பி முடிகிற வரைக்குமே நிறைய பேர், குறிப்பாக வந்து சமுத்திரக்கனி என்னை வந்து என்னுடைய ட்ராக் ஸ்டோரி, என்னுடைய பின்னாடி இருந்த எந்த கதையுமே கேட்கல. உடனே நான் ஷூட்டிங் போங்க, நீங்கள் டயட் பண்ணுங்கன்னாரு. எனக்கு ஒரு பதட்டமாக இருந்துச்சு. அவருக்கு ரொம்ப பிஸி ஷெட்யூலில் ஒரு நாள் கிடைக்கிறது கூட கஷ்டம். 20 திருமாணிக்கம் ஆக்கணும் முதல் பெருமை வந்து அவருக்கு தான். ஏன்னா என்னைய நம்புனார் அவர். கதை நல்லா சொல்லுவார், எப்படி எடுப்பார்ன்ற எந்த கேள்வியுமே கேட்காம என்னை நம்பினார்.
திருநாடுல வால்மீகி தான் வந்து கம்பராமாயணம் எழுதினார். அந்த அடிப்படையில் என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்த கணியனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் அமீர் சார் வந்து எப்பயுமே வந்து நந்தா படத்தை வந்து முதல்ல காட்டுங்க நந்தா சார், காட்டுறக்குரிய படம் இருந்துச்சா உங்களை காட்டுங்க சார், அது வரைக்கும் காட்ட மாட்டேன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். இதை தெரியல, இந்த தடவை வந்து சரி காட்டுறேன்னு சொல்லி சொன்னார். கூப்பிட்டு போய் ஒரு பதட்டமாக ஒரு மழை அடித்து சென்னை சிட்டியே வந்து எங்கேயுமே நகல முடியாத ஒரு மழை நாளில் வந்து படத்தை பார்த்தாரு. இவர் ஒரே ஒருத்தருக்காக ஒரே ஒரு ஷோ போட்டு அவர் மட்டும்தான் பத்து தேட்டரில் பார்த்தாரு. அவர் ஒத்த ஆள் கிடையாது, 1000 யானைக்கு சமமாக விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இந்த தம்பிராமையான ரொம்ப என்கிட்ட அவர் அடிக்கடி சொல்லுவார், டேய் பெரிய பேர், பெரிய காரு, பெரிய புகழெல்லாம் கிடைக்கல நினைக்காத, கடவுள் உனக்கு எதையுமே கொடுக்கல நினைக்காத, ஒன்றும் எடுத்துக்கல என்னென்ன, உன் ஒய்ஃப் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க, உன் பொண்ணு நல்லா படிக்கிறா, உன் பையன் பெரிய இடத்துல இருக்கிறான், இதுக்கு நீ சந்தோஷப்படுறா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். ஒரு எப்பயுமே ஒரு பாசிட்டிவாக நம்ம வந்து அடுத்தடுத்து ஓடுறதுக்கு ஒரு பெரிய ஒரு கீ கொடுத்துட்டே இருப்பார் அண்ணன். அப்புறம் இந்த படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களும் வந்து வடிவுக்கு சார் மாட்டேன், இனிமேல் நான் வந்து 2 மணி நேரம் கதை சொல்ல மாட்டேன், அது இப்போ இந்த மேடையில் உறுதியாயிடுச்சு. எல்லாருமே பண்ணாங்க. ஐயா பாரதி ராஜா ஐயா வந்து இப்போ மலேசியாவில் இருக்காரு. அவர் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய, அவரை வந்து நான் வந்து ஒரு இயக்கம் டைரக்ட் பண்ணது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் எடுத்துகிட்டு போனார். அவர் ட்ரிப்பு போட்டு என் படத்தை காப்பாற்றிட்டாரு. அப்புறம் கவிஞர் சிநேகன், இளங்கோ கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் சொர்க்கோ, இப்படி எல்லாருமே அவங்க வரியில அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்வியலை கொடுத்துருக்காங்க. இந்த கதை நல்லா சொல்லுவேன், இதை எப்படி எடுக்கிறதுன்றப்ப இந்த கதையை வந்து இந்த சொன்ன கதையோட அழகாக படம் பிடிச்சி கொடுத்த சுகுமார் அண்ணனுக்கு இந்த சமயத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு உயிர் கொடுத்த விஷால் சந்திரசேகர், அப்புறம் இது எல்லாத்துக்குமே காரணமாக இது படமாக வர்றதுக்கு காரணம் இந்த ராஜா செந்தில் அவர் தான் இந்த வந்து ப்ரொடியூசர் கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து தைரியமாக இந்த படத்தை எடுக்கலாம்னு சொன்னார். ஜிபி ரவிக்குமார் சார் அடிக்கணும்னு சொல்லுவார், நான் நிறைய கதைகள் கேட்டேங்க, அந்த கதையெல்லாம் எனக்கு நம்பிக்கை கொடுத்துச்சு, ஆனால் இந்த கதை மட்டும் தான் எனக்கு தைரியத்தை கொடுத்துச்சுன்னாரு. அது வந்து எனக்கு இந்த மேடையில் கண்டிப்பாக சொல்லணும்.